அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவன் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் 160வது நாளை எட்டியிருக்கிறது, பல திருப்பங்களுடன். முக்கியமான திருப்பம், நேற்று ஹமாஸோடைய சி கமாண்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய கடல் போராளிகள் இஸ்ரேலினுடைய சித்கின் என்ற கடல் பகுதிக்குள்ளால், கரையோர பகுதிக்குள்ளால் புகுந்து, அது அஸ்கலான் பகுதிக்கு பக்கத்தில், அஸ்தோத் என்ற இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது, அங்கே போய் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய படை வீரர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் அவர்களை எதிர்கொண்டோம் என்று மட்டும் சொல்கிறார்கள். அல்காசம் அறிக்கை, அவர்கள் போன மிஷனை முடித்துவிட்டு அங்கு சில தாக்குதலை நடத்திவிட்டு, தாக்குதலுடைய ரகசியங்கள் நமக்கு சொல்லப்படவில்லை, இன்ஷா அல்லாஹ் அது வரக்கூடிய நாட்களில் தெரியும் என கருதுகிறேன். மீண்டும் அவர்கள் கடல் வழியாகவே திரும்ப தங்களுடைய தளங்களுக்கு வந்து விட்டார்கள் என்று. இஸ்ரேலிய இராணுவம் என்ன சொல்லுகிறார்கள், அவர்களுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளால் அவர்கள் சென்று விட்டார்கள் என்று சொல்லுகிறது. இப்போ ஒரு புது படைப்பிரிவு ஹமாஸ் அறிமுகப்படுத்தி இருக்கிறது. அதை ஃப்ராக்மென் என்றும் சொல்லுகிறார்கள். ஆக இப்பொழுது இஸ்ரேலுடைய இடங்கள் பறிபோகும் நிலை இஸ்ரேலுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. அதே போல் நேற்று பாலஸ்தீனியன் இஸ்லாமிக் ஜிஹாத் என்ற அமைப்பு காசாவினுடைய என்கிளேவ் என்று சொல்லக்கூடிய இப்போ ஒரு பாதுகாப்பு வளையத்தை இஸ்ரேல் உருவாக்குகிறது அல்லவா, அதன் மீது ராக்கெட் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இன்னும் வடக்கு காசா என்று சொல்லக்கூடிய நார்தன் காசா ஹமாஸ் போராளிகள் அல்லது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸு கையில் தான் இருக்குங்கிறதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு என்னன்னா, நேற்று அங்கிருந்து நிறைய ராக்கெட்டுகள் டெல்லவிவுக்கும் இதர பகுதிகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறன அல்லது அடிக்கப்பட்டிருக்கிறன. இதில் டெல்லவியில் உள்ள பல பகுதிகள் தாக்கப்பட்டு உள்ளன. அடுத்து மிக முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் என்னவென்று சொன்னால், நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசலில் 70,000 பேர் தராவி தொழுது இருக்கிறார்கள். இஷாவும் தராவியும் 70,000 பேர் தொழுது இருக்கிறார்கள். இது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த போராளிகள் குழுக்கள், இஸ்லாமிய போராளிகள் குழு விடுத்த அறிக்கை, எந்த விலைதந்தும் நீங்கள் ரமலானில் அல் அக்ஸா பள்ளிவாசலை நீங்கள் பெரிய அளவில் சென்று தொழுது அதை நமக்கு உள்ளது என்பதை பிரகடனப்படுத்த வேண்டும், எந்த நிலையிலும் ஜுடைசேஷனை அங்கே அலோவ் பண்ண மாட்டோம் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு நாங்கள் இதனில் நீங்கள் என்ன விலை தந்தாலும் அது தகும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் நேற்று அவர்கள் 70,000 பேர் தொழுது இருக்கிறார்கள். இந்த 70,000 பேர் தொழுதார்கள் என்ற அறிவிப்பை இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் அவுகாஃப், அதாவது Islamic endowment department in Jerusalem, அதனுடைய கைகளில் தான் அல் அக்ஸாவினுடைய பராமரிப்பை ஐக்கிய நாடுகள் சபை ஒப்படைத்தது. ஆனால் இஸ்ரேல் அதை ஏறத்தாழ பிடுங்கி கொண்டது என்று தான் சொல்ல வேண்டும். நேற்று பார்ப்டு வயர்ஸ், அதாவது மின்கம்பிகளை கொண்டு பல வளையங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல் பேரிகேட்ஸ்ன்னு சொன்னால் சும்மா அப்படின்னு தள்ளி வைக்கிற இதல்ல, நம்ம ரோடெல்லாம் பிளாக் பண்ணுறாங்கள அந்த மாதிரி இல்லாமல் ஆழமாக கான்கிரீட் பில்லரோட கீழே தரையில் ஊனி அதை வந்து என்ன செய்திருக்காங்க, பேரிகேட்ஸாக மாற்றிருக்காங்க. அதையும் தாண்டி 70,000 பேர் தொழுது இருக்கிறார்கள். இதில் பெரிய ஆபத்து ஒன்றும் இருக்குது. 70,000 பேர் தொழும்போது இது ரொம்ப ஈஸியாக வான்வழி தாக்குதல் மூலம் தாக்கிட முடியும். இருந்தாலும் அந்த மக்களுக்கு இப்பொழுது சகாதத்து என்பது சாதாரண விஷயமாக மாறிவிட்டது. ஆக அடுத்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது புதிய கமிட்டி. அது என்னன்னா Jerusalem committee for combating Judaization. அதாவது ஜெருசலம் குழு எதுக்கு? ஜுடைசேஷன், அல் அக்ஸா பள்ளிவாசலை அவர்கள் யூதமயமாக்குவதை தடுப்பதற்கு என்று பெயரிட்டே வைத்திருக்கிறார்கள். Combating Judaization of Al Aqsa Masjid என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த கமிட்டி வந்து இப்போ நாசர் அல் ஹத்மி என்பவருடைய தலைமையில் இயங்குகிறது. இது ஜோர்டானுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் அவுகாஃப்னு சொல்லக்கூடிய ஜோர்டானின் மினிஸ்ட்ரி ஆஃப் என்டோமெண்ட்ஸோடைய ஒரு பிரிவு ஆக இப்பொழுது ஆக்கப்பட்டு இருக்கிறது. ஆக அல் அக்ஸா பள்ளிவாசலை பாதுகாக்கின்ற பொறுப்பை அந்த மக்கள் முழுமையாக எடுத்திருக்கிறார்கள் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஆக இன்னும் அடுத்து மிகப்பெரிய டெவலப்மெண்ட் என்னன்னா, ரஃபாக்கு இவங்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பைடனும் பெர்மிஷன் கொடுத்ததா சொல்லாங்க. பெர்மிஷன் கொடுக்கலன்னா பைடன் இருக்க மாட்டார், அவ்வளோதான். ஆக நெதன்யாகுனுடைய நெதன்யாகு என்ன பெரிய பூச்சாண்டி இருக்க மாதிரி காட்டுறான். இதைத்தான் நீ வந்து அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் காட்டின, நேற்று வரைக்கும் கான்யூனிஸில் காட்டினேன். கான்யூனிஸனுடைய பேரை 160வது நாளும் விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்கே நேற்று 2 இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்தவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸால். அப்போ நேற்றும் நிறைய கான்யூனிஸில் நீ விட்டுட்டு போன படைகளையும் அவங்க என்ன செய்கிறாங்க, காத்து தாக்கி இருக்காங்க. ஹம்மாத் ஏரியாவிலேருந்து ஃபுல்லாக ஓடி போயிட்டேன். இதை தான் நார்தன் காசாவில் சொன்னேன். இப்போ நார்தன் காசால இருந்து அவங்க ராக்கெட்டே அடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. வடக்கு காசால இருந்து ராக்கெட்டே வருது டெல்லவிவுக்குன்னு சொல்கிறாங்க. அவ்வளவு லாபகமாக அவர்கள் அந்த இடத்தை பயன்படுத்துகிறார்கள். அது இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய ஒரே இது என்னன்னா, இப்போ இந்த மக்கள் அதிகமாக வந்து கூடக்கூடிய ஒரே பாயிண்ட்டு இந்த உணவுப் பொருட்கள் கிடைக்குதுன்னு சொன்னால் வர்றாங்க பாருங்கள், அந்த இடம். நேற்றும் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறார். அதில் அவன் 9 தாக்குதல் நடத்தினதில் 24 மணி நேரத்தில் 69 பேர் இறந்துருக்காங்க. அதில் குவைத் ரெசிடென்ட்ஸ் ரவுண்ட் அபவுட்டுன்னு சொல்லுவாங்க. குவைத்து குடிமக்கள் வந்து குடியிருக்கக்கூடிய ஒரு இடமாக தெரிகிறது அது. அதில் 9 பேர் இறந்துருக்காங்க, 110 பேர் காயம்பட்டிருக்காங்க. இந்த 69க்கு உள்ளால் தான் மொத்தமாக 31,341 பேர் ஷஹீதாயிருக்காங்க. 73,134 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த கோழைத்தனமான தாக்குதலில் இருந்து வருவது. அடுத்தது இந்த இன்னைக்கு பத்திரிகைகளில் கடைசியாக நம்ம பத்திரிகையெல்லாம் ஒத்துக்கிட்டு இருக்கு, இஸ்ரேலிய வார் கேபினட்டில் சண்டை இருக்கு. அது எந்த அளவுக்கு கேவலமாக இருக்குன்னு சொன்னால், ஒரு களத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர் ஜெனரல் தான் கோல்ஃபஸ்ன்னு சொல்லக்கூடியவன் இஸ்ரேலிய அரசியல் தலைவர்களை நெத்தன்யாகு உட்பட அத்தனை பேரையும் பார்த்து சொல்லியிருக்கான், அங்கே சாவுறான்ல என்னுடைய இராணுவத்தினர், அந்த சாவுறவனுக்கு ஒர்த்தாக நடந்துக்கிடுங்கடா, நீங்கள் உங்களுடைய சுயநலத்துக்காக யுத்தத்தை நடத்துகிறீங்க, அவன் சாவுறான், அது அவன் உயிரையே கொடுக்குறான், நீ வந்து இங்கே பதவியை பாதுகாக்கிறதுக்காக செய்கிற, அதனால் அவனுக்கு நீங்கள் ஒர்த்து இல்லை. ரெண்டாவது, யூத மதம் யூத மதம்னு சொல்கிறீங்க, யூத மதத்தை தீவிரமாக பின்பற்றுபவர்கள் எங்களை இராணுவத்தில் சேர்த்தா நாங்கள் ஓடி போயிடுவோம்னு ஆயிரக்கணக்கில் வெளியேறிட்டே இருக்கான். நேற்று ஒரு 1000 பேர் வெளியில் போயிருக்கான். இது என்ன, நீங்கள் வந்து ரெண்டகம் செய்கிறீங்க, களத்தில் நின்று போராடி சாவுராம்பார் கொத்து கொத்தா அவனுக்கு ரெண்டகம் செய்கிறீங்கன்னு ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்கான். அதை நம்மளுடைய மெயின் லைன் பத்திரிகைகள் இப்போ தான் முதலாக இஸ்ரேல் கேபினெட்டில் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்கிறானோ. நம்ம இதை ஒரு 150 நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் என்ன நடக்குது இஸ்ரேலுன்னு. இப்போ தான் இவங்க ஏஜென்சி ஃப்ரெஞ்சு ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் வந்து அது கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, அது வெளியில் வந்துருக்கு. ஆனால் இதுக்கு நெத்தன்யாகுவும் பதில் சொல்லலை. அந்த அவருடைய ஆதங்கத்துக்கு அவர் அந்த சாவுகளை பார்த்து அப்படி கொதிச்சுவே பேசியிருக்கான் அந்த இஸ்ரேல் இராணுவ வீரன், இராணுவ தளபதி. ஆனால் இவனோல்கிட்ட இருந்த, நெத்தன்யாகுகிட்ட இருந்தோ, ஜோ காலந்துகிட்ட இருந்தோ, பின்னி கேன்ஸ்கிட்ட இருந்தோ எந்த பதிலும் இல்லை அப்படின்னு நம்ம பத்திரிகையில போடக்கூடிய அளவுக்கு அங்கே ஒரு பெரிய பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து வழக்கம் போல் நம்ம ஹிஸ்புல்லா தங்களுடைய தாக்குதலை தொடர்ந்து இருக்கிறார்கள். இப்போ இவர் ரஃபா, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இனிமேல் காசா பகுதியில் இனிமேல் ரஃபா மட்டும்தான் பாக்கின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நான் உங்களுக்கு ஒரு 10 நாளாகவே சொல்லிகிட்டு இருக்கேன். ரஃபாவில் இவங்க தாக்குதல் தொடுத்து நடத்திட்டு இருக்காங்க, நேற்று நடத்தியிருக்காங்க. அங்கே இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸு எல்லாமே அங்கே தான் இருக்கான். அங்கே தான் ஹாஸ்டேஜஸையும் வச்சுருக்காங்களாம், பிடிங்கிட்டு வந்துடுவாங்களாம். இவ்வளோ நாளும் கானூன்னு சொன்னான். அதுக்கு முன்னாடி அல்சிஃபான்னா போலி வீடியோக்களை போட்டு வெட்டி விட்டதாக காட்டினான். அந்த இது MRI scan மிஷினை வந்து சுரங்கப்பாதைன்னு காட்டின கதையெல்லாம் மக்களுக்கு தெரியும். அதனால் ரஃபால நீ போனாலும் போவாட்டாலும் உன்னுடைய தோல்வி உறுதி செய்யப்பட்டு விட்டதுன்னு ஹசன் நஸ்ரல்லா சொல்லியிருக்காரு. அதுதான் உண்மை. நேற்று 6 பெரிய மேஜர் தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியிருக்கிறது. அவ்வளவுமே 6 மேஜர் இதில். அதை அந்த மொத்த தாக்குதலினுடைய எஃபெக்டை என்ன சொல்லணும்னா, அந்த நார்தன் காசால யுத்தத்தை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினர் சொல்லியிருக்காரு, அங்கே உள்ள முனிசிபாலிட்டிக்காரன் அங்கே குடியிருந்து பெயர்ந்து வந்த மக்கள்லாம் என்ன சொல்லாங்கன்னா, நார்தன் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும், நார்தன் காசா இல்லை, நார்தன் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் நாங்கள்லாம் ஹிஸ்புல்லாவுடைய ஹாஸ்டேஜஸ், அகதிகளாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவங்க நினைச்சா துரத்தி விட்டுறாங்க, நாங்கள் ஓடி வாரேன். இது ரொம்ப ஈஸியாக அங்கே நார்தன் இஸ்ரேலில் என்ன நடக்குது, வடக்கு இஸ்ரேலில் என்ன நடக்குதுங்கிறத காட்டுது. நேற்று அப்பர் கலீலி அடிச்சிருக்காங்க. இப்போ ஒரு படி உள்ளே வந்து இன்ஃபென்ட்ரின்னு சொல்லக்கூடிய அந்த ரித்வான் ஃபோர்ஸ் இருக்கு பாருங்க, அதை பூமி நிலத்தில் ஆக்கிரமிக்கவும் அனுப்பியிருக்கிறாங்க. ஆக ஹிஸ்புல்லானுடைய தாக்குதலில் தான் நான் ஏற்கனவே சொன்னேன், ரிச்மண்ட் யூனிவர்சிட்டியினுடைய கவுண்டர் டெரரிசம் இதில் கவுண்டர் டெரரிசம் அறிக்கை 100 பேர் சேர்ந்து தயாரித்தது, அக்டோபர் 7க்கு முன்னாடி தயாரித்தது. அதில் சொல்கிறாங்க, ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலால் தான் உங்களுக்கு எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட் இருக்கு அப்படின்னு. இதுக்கடையில் இன்னொரு உண்மை வெளியில் வந்திருக்கு. 70,000 டன் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை காசா பகுதியில் போட்டிருக்கேன் இது வரைக்கும். 70,000 டன் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை காஸ்பா இதில் போட்டிருக்கேன். அப்போ அந்த பூமி என்ன ஆயிருக்குன்னு பாருங்கள். வெறும் விஷ காற்றா தான் அது நிற்கும். இது வரைக்கும் 17,000 ஆர்ஃபன்ஸ் அனாதைகளை உருவாக்கியிருக்க, தாய் தந்தையர்களை கொண்டு இருக்கேன். இந்த 17,000 பேர் நம்ம வருங்காலத்தில் போராளிகளாக தான் மாறுவான். ஏன்னா உனக்கு இப்போ எவ்வளவோ புது போராளிகள் குழு வந்துட்டு அல் அக்ஸாவை பாதுகாக்கிறதுக்கு ஒரு கமிட்டியே ஃபார்ம் பண்ணிட்டாங்க, டு காம்பேக்ட் ஜுடைசேஷன். அதனால் உன்னுடைய தாக்குதல் மற்ற இடங்களைப் போல அல்லது மற்ற நாடுகளைப் போல கூனி குறுகி போகிறதில்லை. உன்னுடைய ஒவ்வொரு தாக்குதல்லையும் ஒரு போராளி குழு வருகிறது. உன்னுடைய ஒவ்வொரு முடிவுலையும் ஒரு புதிய கமிட்டி வந்து அல் அக்ஸாவையோ அல்லது காசன்ஸையோ பாதுகாக்கக்கூடிய ஒரு இதாக மாறுகிறது. அடுத்து ஹிஸ்புல்லா நேற்று அடித்ததை இவ்வளோ ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் நிறைய பேரை, நிறைய இராணுவத்தினரை கொலை கொலையாக கொத்திருக்காங்க. ஹசன் நஸ்ருல்லா தன்னுடைய ரமலான் உரையில் பளிச்சுன்னு சொல்லியிருக்காரு, உன்னுடைய நீ வந்து மறைக்கிறவன் தோல்வியை, ஆனால் நீ ஒத்துக்கொள்ளக்கூடிய காலம் விரைவில் வரும். நீ ரஃபாக்கு வா, வராமல் போ, ரெண்டும் இருந்தால் அதான் நிதி. அடுத்தால நம்ம ஹவுத்திஸ் என்ன பண்ணுறாங்க, இப்போ புதுசாக சூப்பர் சோனிக் மிசில்னு ஒன்று கண்டுபிடிக்கிறாங்களாம். 10,000 கிலோமீட்டரு பெர் ஹவர் போமா. இதை வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா, நாங்கள் இப்போ ரெட் சீல முதல்ல போகக்கூடாதுன்னா, அப்புறம் பாபுல் மந்தபில் போகக்கூடாதுன்னு சொன்னோம். அதுக்கு பிறகு மெடிட்டரேனியன் சீயை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணோம். இனிமேல் இந்திய பெருங்கடலில் வரக்கூடிய இஸ்ரேலிய கப்பலையும் தாக்குவதாக அதையும் சேர்த்திருக்கோம். அதனால் நீங்கள் கேப் ஆஃப் குட் ஹோப் அப்படியே சுற்றி போவீங்கள, அப்படி வரக்கூடிய வழியும் அடைக்கதாக வைத்திருக்கிறோம். இனி இஸ்ரேலுடைய முக்கியமான டார்கெட்டுகளையும் நாங்கள் அடிக்கதாக முடிவு பண்ணியிருக்கோம் இந்த சூப்பர் சோனிக் மிசில்ஸை வச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ இதை உடனே வந்து அமெரிக்கா கோவப்பட்டு ஏதாவது செய்யணும்ல, அது என்ன செய்திருக்குன்னா ஈரானில் காலில் விழுந்து இப்படி சொல்கிறாங்க, எங்களுக்கும் ஈரானுக்கும் கம்யூனிகேஷன் லைன் இருக்குன்னு. ஈரானுக்கு காலில் விழுந்து ஹவுத்தீஸை கொஞ்சம் ரெட் சீல அட்டாக்கை குறைக்க சொல்லுங்க அல்லது நிறுத்த சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை உடனேயே ஈரான் ஃபாரின் மினிஸ்டர் வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் நடத்தி இப்படி காலில் விழுந்தாங்க, நான் ஒத்துக்கிடலை, நான் எந்த ரெசிஸ்டன்ஸையும் போய் தாக்குதலை நடத்துன்னு சொல்ல மாட்டேன், நீ வந்து காசால அந்த இஸ்ரேலிய படைகளை ஃபுல்லாக வெளியில் போய் ரஃபாக்கு பக்கத்திலே போகக்கூடாதுன்னு சொல்லி தானே அங்கே நின்று போயிடும் தாக்குதல், உன் கையிலே கீ இருக்கு, நீ எதுக்கு என் காலில் விழுற அப்படின்னு சொல்லி அவர் உடனே ஒரு இதை அனுப்பிட்டார். நேற்று 4-5 கப்பல்களை தாக்கியிருக்காங்க. அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார்கள். அதில் இதுவரைக்கும் 72 கப்பல்களை நாங்கள் தாக்கியிருக்கோம், 34 ஷஹீதுகள் ஆயிருக்காங்க. எப்போவுமே ஹவுத்திஸும் சரி ஹிஸ்புல்லாவும் சரி தங்களிடத்தில் மரணிப்பவர்களை மரணிக்கக்கூடிய போராளிகளுடைய எண்ணிக்கையை மறைப்பதில்லை. அப்போ அவங்க நேற்று 34 மார்டேஸு 72 முறை தாக்குதல் நடத்தியிருக்கிறோம், 73 அட்டாக்ஸு இந்த வாரம் மட்டும் 12 நடத்தியிருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. அதே இதில் இன்னொன்னையும் சொல்கிறாங்க, யூஎஸும் யூகேயும் அமெரிக்காவும் ஆங்கில நாடும் சேர்ந்து 11 தடவை எங்கள் இடத்த தாக்கியிருக்காங்க. அது நாங்கள் மிசில்களை ஸ்டாக் வச்சுருக்கோம்னு சொல்லி அமெரிக்கா நம்பக்கூடிய ஹொடைடா பகுதியில் நாங்கள் இப்போ அதை தூத்து ராக்கெட்டுகளை ரிசீவ் பண்ணுற அளவுக்கு வச்சுருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் தடுக்கிறோம், இல்லைன்னா வெறும் பூமியில் நடக்குதுன்னு. அதே மாதிரி நேற்று லெபனான்லேயும் ஒரு இது நடந்துருக்கு, பயங்கரமான வான்வழி தாக்குதலாம். அது இஸ்ரேல் லெபனானுக்குள்ளால உளுந்த எந்த குண்டும் வெடிக்கலை. அதை போய் ரெஸ்கியூ ஆப்ரேஷன்னு சொல்லி இதில் ஆம்புலன்ஸில் போய் புறக்கிட்டு போகிறாங்க. பெரிய பெரிய குண்டு, அதை வீடியோ போட்டிருக்காங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவங்க சொல்லாங்க இது அல்லாவுடைய வேலை, பெரிய உள்ளே வந்து நிறைய குண்டுகளை போட்டான், அது ஜபலுங்கிற இடத்துல தான் போட்டிருக்கான், அந்த ஊரில் ஒன்றுமே வெடிக்கலை, அது ஒரு பெரிய தமாசு, அவங்க அல்லாவுடைய பெரிய குதிரத்துன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக நேற்று அந்த மாதிரி ஒரு தாக்குதலும் நடந்திருக்கிறது. அடுத்தது United Kingdom Mediterranean Transport Organisation 50 nautical மைல்ஸுக்கு உள்ளால நடந்த எக்ஸ்ப்ளோஷனால் நாங்கள் கப்பல் எதையும் மெடிட்டரேனியன் சீக்குள்ளாலேயே நடத்த முடியல, ரெட் சீக்குள்ளால அறவே போக முடியல. அதனால் இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை நாங்கள் இன்னும் கூட்டுறதை பற்றி ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிருங்க. இதை ஹவுத்தீஸ் வந்து உங்கள்கிட்ட யாராவது ஈரான்ல இருந்து வந்து யுத்தத்தை நிறுத்துங்க, நீங்கள் கப்பல்களை தாக்குதலை நிறுத்துங்கன்னு சொன்னால் அமெரிக்கா வந்து தோற்று போனாங்கிறத மறைக்கிறதுக்கு யாரும் காலில் இல்லாமல் விழுவான், எங்கள் காலிலையும் விழுறான், நாங்கள் அதை பற்றி கவலைப்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக அடுத்தது நேற்று ஈராக் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம்னு இஸ்ரேலுடைய ஒரு ஏர்போர்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க. தங்களுடைய மிஸ்ஸில் கொண்டு ஏர்போர்ட்டு இன்ஆப்ரேட்டிவ் ஆகிருக்கு, இனிமேல் அதை பயன்படுத்த முடியாதுங்கிற அளவுக்கு ஈராக்குடைய தாக்குதல் நடந்திருக்கிறது. அது அந்த பால்மச்சார் ஏர்போர்ட்டுன்னு சொல்லி ஒரு பேரை சொல்கிறாங்க. ஆக ஈராக்கும் தரச்சு சிரியாவில் ஈராக்லேயும் அமெரிக்கன் பேச அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. 30% நிலத்தை அவங்க மீட்க வேண்டியது இருக்குங்கிறத ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னோம். இப்படி இந்த யுத்தம் பல்வேறு பரிணாமங்களோடு போகிறது. இதில் கனடாக்கு திடீர்னு நல்ல புத்தி வந்து அவங்க இனிமேல் நாங்கள் இஸ்ரேலுக்கு லெத்தன் வெப்பன்ஸ் அனுப்ப மாட்டானு, வெப்பன்ஸ் அனுப்பிட்டு தான் இருக்கானுவான், ஒரு பொய் சொல்கிறானுவான். சைப்ரஸில் கிளம்புன ஷிப்பு இங்கே வந்துட்டான். எங்கள் இஸ்ரேலுடைய அதாவது ஜோர்டானுடைய எகிப்துடைய போர்ட்டுக்கு வந்து இங்கே வருமா. அது காசா போர்ட்டுக்கு வந்த உடனே இஸ்ரேலிய படைகள் வந்து என்ன செய்யுமா, அந்த உணவுகளை எடுத்துகிட்டு வருமா. அவன் உணவு கொண்டு கொடுக்க செய்வான், அவனே தின்னுக்கிட்டு உணவு வாங்க வரக்கூடியவங்களை கொலை செய்வான். அதனால் அது புண்ணியம் இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் UAE, கத்தர் இவங்கெல்லாம் பணம் போட்டு இன்னொரு கப்பல் நிறைய எய்டை கொண்டு வராங்களாம். அதை ஹமாஸ் போராளிகள் குழு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 15,000 டன்னு 7 கிலோமீட்டருக்கு நிற்கிது. எங்கள் இதில் என்ட்ரி பாயிண்டில், ரஃபாவுடைய என்ட்ரி பாயிண்டில், அபு சலீமில், அபு கரீமில் நீங்கள் கொண்டு வரலாம். கொண்டு வந்தால் அதுக்கு வழி இல்லாமல் நீங்கள் இதை செய்துக்கிட்டு இருக்கிறது முட்டாள்தனமான ஒரு வேலை. அமெரிக்கானுடைய போர்ட்லேயும் சீ போர்ட்லேயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த உணவுப் பொருட்களும் அந்த மக்களுடைய பஞ்சத்தை தீர்க்கும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இந்த யுத்தம் பல பரிணாமங்களை கடந்து போய் கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள். எல்லா விதமான தகவல்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.